திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். எல்லாம் வல்ல மட்டுவார் குழலம்மை சமேத தாயுமானவருடைய பொன்னார் மலர்பாத கமலங்களை வணங்கிக் கொண்டு, அனாக்காவிலே விட்டிருக்கின்ற ஐயா அம்மாவுடைய திருவடிகளை வணங்கிக் கொண்டு, ஏனைய அடியவர்களுடைய மலர்பாதங்களை வணங்கிக் கொண்டு, நம்மையெல்லாம் ஆளுகின்ற மாத்ருபூதேஸ்வரருடைய திருவருளால் எம்பெருமானுடைய சரிதம் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கின்றது. எம்பெருமான் இங்கே என்ன பண்றாங்க அப்படின்னா, நூத்தி நாற்பதாவது பாடல்ல தூய வெந்நீரு துதைந்த பொன்மேனியும் தாழ்வடமும். அந்த நாவுக்கரசு சுவாமிகள் என்ன பண்றாங்க அப்படின்னா, அவங்களுடைய உடல்ல வந்து தூய வெந்நீர் தரிச்சிருக்கிறாங்க. துதைந்த பொன்மேனியும், அந்த திருநீர் உடம்புல பட்டாலே அதை வந்து பொன்மேனி, அதாவது ஒரு அணிகலன்னு சொல்லப்போனா ஒவ்வொரு அணிகலனும் வந்து பழசாயிடும். தங்கமே உடம்புல போட்டாலும் பழசுதான், வெள்ளியே போட்டாலும் பழசுதான், வைரமே போட்டாலும் பழசுதான். ஆனா எப்போதுமே புதுமையாகவும் அருமையானதும் இருக்கிற ஒரு அணிகலன் என்னன்னா அது திருநீர் தான். அதனாலதான் இங்க தூய வெந்நீர் துதைந்த பொன்மேனியும் தாழ்வடமும் சிந்தையும் நைந்துருகி அரியானைன்னு பாடுறார். அரியானை அந்த நதம் சிந்தை யானை அருமறையின் அகத்தானை அணுவை யார்க்கும் அப்படின்னு சொல்றாங்க. இப்படி இவரு சுவாமி மேல அதீத ஈடுபாடோட இருக்கின்ற இந்த படினால பல்லவனும் பணிந்து எழுந்தார். பல்லவ மன்னன் என்ன பண்ணிட்டான், அவனால வாழ்வதற்கு வழி இல்லை, அமணர்களும் அமணர்களுடைய வாக்கு பொய்த்தது, அமணர்களுடைய கோட்பாடு பொய்த்தது, அமணர்களுடைய மந்திர தந்திரங்கள்லாம் பொய்யானதுன்னு உணர்ந்த பல்லவன் பணிந்து சைவத்துக்கு மாறிட்டாங்க. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா எம்பெருமான் வாகீச பெருமான் தில்லை தரிசனம் செஞ்சாங்க, தூங்கானை மடத்துக்கு போனாங்க. அப்புறம் தில்லையை பார்த்து வணங்குறாங்க. பத்தனாய் பாட மாட்டேன் பரமனே பரமயோகி எத்தினார் பக்தி செய்கேன் என்னை நீ இகழ வேண்டாம் அப்படின்னு திருப்பதிகங்கள் பாடிட்டு, அன்னம் பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம்னு பாடிட்டு அந்த திரு குறுந்தொகையில அப்புறம் ஒவ்வொரு ஸ்தலமா யாத்திரை போறாங்க. நினைப்பவர் மனம் கோயிலா கொண்டவன் அனைத்தும் வேடமம் அம்பலக்குத்தனை திணைத்தனை இப்பொழுது மறந்து உய்வனு சொல்லி திருக்கழுமலம் வராங்க. இந்த கழுமல நகர்ல ஞானப்பால் அடியவர்கள் கழுமலத்துல வந்து எம்பெருமான் திருஞான சம்பந்த பெருமானுக்கு உமையம்மை பொற்கிண்ணத்தால ஞானத்தை ஊட்டிய, அது ஞானப்பால் ஊட்டிய திறம் கேட்டு அடியார்கள் சொல்றாங்க. கேட்டு மன மகிழ்ச்சியில ஆழ்ந்து போறாரு எம்பெருமான் வாகீச பெருந்தகையார். அடியார்கள் உரைப்ப கேட்டார் அப்படின்னு சுவாமி சொல்றாங்க. சேக்கிழார் பெருமான் நூத்தி எழுபத்தி ஏழாவது பாடல்ல சொல்றாங்க. ஞானப்பால் உண்ட திருஞான சம்பந்த பரமாச்சாரியார் சுவாமிகள் திருவாய் மலர்ந்தருளிய ஊரும் அதுதான். அப்புறம் திருவீதி புரண்டு வளம் கொண்டு போந்து அந்த திருஞான சம்பந்தர் இப்படி இங்க வந்துட்டாங்கன்னா அந்த திருவீதியில வந்து புரள்றாரு சாமி. புரண்டு எழுந்து அது அங்க பிரதட்சணம் பண்ற மாதிரி தரிசனம் பண்றாரு. அங்கம் துலக கைகாலெல்லாம் வச்சு நல்லா சாஷ்டாங்க நமஸ்காரம் பண்றாங்க. அங்க தொண்டர் குழாம்லாம் புடை சூழ்ந்து திருநாவுக்கரசர் சுவாமி வராருன்னா சும்மாவா? திருநாரையூருக்கு போறாங்க. திருப்புகலி ஆண்ட அரசு எழுந்தருள கேட்டருளி. ஆண்ட அரசு வந்து திருப்புகலி சுவாமி வரா, திருப்புகலிக்கு வராரு. ஆண்ட அரசு வராருன்னு கேள்விப்பட்ட உடனே திருஞான சம்பந்தர் அப்ப ஆளுடைய பிள்ளையாரும் காண விருப்புடன் ஞான சம்பந்தரும் மூன்று அருள், சாதாரண அருள்ல மூன்று அருளோடு எழுந்து வராங்க. மனத்தன் மனத்து அன்பர் புடைசூழ எழுந்தருளி முன்னே வந்தார். எல்லா சாதாரணமா வரல, திருஞான சம்பந்தரோட அடியார்களும் நிறைய பேர் வராங்க. இங்கு நாவுக்கரசு சுவாமியோட இரண்டு பெரும் பரமாச்சாரர்களும் சந்திக்கின்ற ஒரு ஒரு சாதாரணமான விஷயம் அல்ல. அழுதழைத்து அப்பரே என அவரும் அடியே நின்றார். ஒரு திருஞான சம்பந்தர் ஏற்கனவே அழுதுட்டாரு. மறுபடியும் வந்து ஞானத்தால் பசியோட ஞானத்துக்காக அழுதாரு. இது அன்பின் வயப்பட்ட ஞானத்தால் அழுதழைத்து அப்பரே என அவரும் அடியே நின்றார். இங்கே அப்பரும் அடியே நின்றார். என்னன்னா இங்க அம்பிகை செம்பொன் கிண்ணத்து அமுதஞானம் கொடுப்ப அழுகை தீர்த்த செம்பவள வாய்ப்புள்ளி திருநாவுக்கரசர் என சிறந்த சீர்த்தி எம்பெருமக்களும் ஏந்த கூட்டத்தில் அரணடியார் இன்பம். இந்த அரணடியார்லாம் இன்பத்தோடு இருக்கிறாங்க. உம்பர்களும் போற்றி செய்ப்ப அந்த விண்ணுலகத்திலையும் மண்ணுலகத்திலையும் ஈரலுலகத்திலையும் எல்லாரும் போற்றி செய்து பாடுறாங்க. சிவம் பெருகும் ஒளி நெறித்தார் உலகம் எல்லாம். சிவம் பெருக்கும் ஒளி நெறிக்கிறார். அவருடைய உடல்ல பார்த்தீங்கன்னா அவ்வளவு ஒரு பொதிந்த திருநீர் பொதிந்த மேனியோடு வர்றார். ஞானவள்ளலார் வாகீசர் தம்மை வணங்க தோணி வீற்றிருந்தார். ஒரு தூத்தோடு கொடுத்தார வென்றாங்க. கோலக்கா அன்பு கொண்டு கோலக்காக்கு போறாங்க. இருவரும் சந்தித்துட்டு மீண்டு அருள்றாங்க. அதாவது கோலக்கா அன்பு கொண்டு மீண்டு அருள்னார். இருவரும் விடை வாங்கிக்கிட்டாங்க. கருப்பறியலூர், திருப்புன்கூர், நீடூர், அங்கே திருக்குறந்தகையில பாடுகிறார். நனிப்பள்ளி போறாங்க, திரு செம்பொன்பள்ளி போறாங்க, மயிலாடுதுறை, துருத்தி, வேள்விக்குடி, இப்படி பலவாறு தலங்களை சார் தரிசனம் பண்ணிட்டு உன்னுடைய நினைப்பதனை முடிக்கின்றோம்னு சொல்லிட்டு ஒரு பாடல் பாடுறார். நான் இந்த அன்னைய திருவடியன் தலைமேல் வைத்தார் நல்லூரம் பெருமானார் நல்லவாறே அப்படின்னு பாடுறாங்க. திருத்தாண்டகம் பாடி அருள்றாரு. நாவுக்கு மன்னர் திருநல்லூர் நம்பர்வாள் மேவுற்ற திருப்பணிகள் மேவு. அப்போ அவர் வரனால அங்க திருப்பணிகள் நடக்குது. சில எப்படி கும்பாபிஷேகம் தான் சொல்ல முடியுது, திருப்பணிகள்லாம் பண்றாங்க.
நாளும் செய்து பாவுற்ற தமிழ் மாலை பலபாடி பணிந்து. சாமி சாதாரணமா இல்லை, அப்படியே பரவசத்துல இருக்கிறார் எம்பெருமான் வாகீசர் திருநாவுக்கரசர் சுவாமிகள். தமிழ் மாலை பலபாடி பணிந்தேத்தி தேவுற்ற திருத்தொண்டு செய்து ஒழுகி செல்லுனால் கருகாவூர், திருவாரூர், திருப்பாலைத்துறை, நல்லூர் நிறைய தலங்களுக்கெல்லாம் போய் நிறைய தொண்டு செய்கிறார். அவருடைய பிள்ளை அருள் பெற்று அகன்று போய் அதுக்கப்புறம் அவருடைய பிள்ளையோட அவருடைய பிள்ளையோட ஒரு ரெண்டு மூணு ஒன்றா சந்திச்சுட்டு அவங்கவுங்க தனி தனித்தனியாக தொண்டு செய்கிறாங்க. அப்புறம் திங்களூர்ல அப்பூதி அடிகள் சுவாமியுடைய காக நிறைய திருப்பணிகள்லாம் செய்கிறத கேட்கிறார். திங்களூர் அப்பூதி அடிகளார் ஆண்டரசு பெயரால் பல தர்மங்கள் செய்து ஒழுகினார். அப்படி செய்தி கேட்டு நாவுக்கரசர் ரொம்ப சந்தோஷப்படுறார். அந்த நிலையில் மேம்பட்ட அப்பூதி அடிகளார் அப்படின்னு பெருமான் சொல்றார். சேக்கிழார் அவர்தம் மனை நன்ன அந்த பேர் அவருடைய மனைக்கு வந்து வாகீசர் வராங்க. அப்பூதி அடிகள் வரதை அவங்களும் அணிஞ்சு அவரும் மனைவியாரும் ரொம்ப மகிழ்ந்து அழைச்சி அழைக்கிறாங்க. அழைத்தல் திருநாவுக்கரசர் அழுது அமுது செய்து அருள வேண்டும் அப்படின்னு வேண்டி விண்ணப்பம் கேட்கிறாங்க. மற்றவர்தம் பெருநாமம் சாத்திய மற்றவர்தம் பெருநாவு சாத்திய அப்பிள்ளை தனை. மற்றவர் வந்து பெருநாமம், திருநாவுக்கரசர் ஒரு நாமம், இவருக்கு பெருநாமம்னு சொல்றாங்க. ஏன்னா வாகீசருக்கு இவருக்கு அப்பூதியடிகள் குழந்தைக்கு பேர் வச்சிருக்காங்க. அப்பிள்ளைதனை அழ அழைத்து வன் கதலி குறுநாள குருத்தறிந்து கொண்டு வர. வன்கதலினா என்னன்னா வாழை இலை, வாழை வாழை இலை நல்ல தலை வாழையா பறிச்சுட்டு வாப்பா, நம்ம வீட்டுக்கு வந்து பெரிய எங்க மகான் திருநாவுக்கரசு சுவாமிகள் வந்திருக்காங்கன்னு சொல்லி குழந்தைய அனுப்பி விடுறாங்க. அது தனித்து விட்டார் சொல்ற, தனி விட்டார்னு சொல்றாங்க. அறிந்து கொண்டு வர தனி விட்டார். அங்க துர துரதிருஷ்டமா என்ன பண்ணுது, ஒரு நாகம் வந்து தீங்கிழைக்க ஒல்லை வந்து அணைந்தார். அந்த நாகம் தின்னது கூட அந்த குழந்தை பொருட்படுத்தாம அந்த வாழை குருத்த அந்த வாழை இலையை அரிஞ்சிட்டு வந்தாங்க. மேயபடி உரை செய்வா செய்யான். சொல்ல பாருங்க, உங்களோட திறம்லாம் வந்து யோசிக்க முடியல. இப்படி கொண்டு வந்துட்டார். விலை கண்டு கொட்டு கெட்டொழிந்தோம் சொல்றாரு. அம்மா அப்பா அந்த மாதிரி என்ன வந்து அரவம் தீண்டிடுச்சு, பாம்பு தீண்டிடுச்சுன்னு சொல்லி இந்த இலையை கொண்டு வந்துட்டார். அவங்க செய்ய ஐயோ இது அடியவருக்கு தெரிஞ்சா அவரு நம்ம வீட்டுல உணவு எடுத்துக்க மாட்டாரு, விளக்கண்டு கெட்டு ஒளிந்தோம் அப்படின்னு சொல்றாரு. யாரு? அப்பூதிட்டார். தூயவர் இங்கு அமுது செய்ய தொடங்கா என்று அது இது மாதிரி சொல்ற, அது ஒழித்தார். சார் ஐயனை வந்து ஒளிச்சு வச்சுட்டு சாப்பாடு போடுறாங்க. இப்படியெல்லாம் நடக்குது பாருங்க. வருகின்ற காலங்கள்ல அன்பு, அடியாருடைய அன்பு எப்படி இருக்கணுன்றதுக்கு திருநாவுக்கரசரும் அப்பூதியடிகளும் துக்கமே இருக்கக்கூடாது, துக்கத்தை காட்டிக்க கூடாதுன்றாங்க. நம்ம அப்ப எவ்வளவு மன கஷ்டம், எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் அடியவர்கள்ட்டையும் குருநாதர்கிட்டையும் நம்மளுடைய துக்கங்களை காட்டிக்காம பணிந்து ஏற்றுக்கணும். அதுதான் சால சிறந்தது. இதுதான் உண்மையும் கூட. அதனால வருகின்ற காலங்களில் இருநூத்தி ஆறாவது பாடலிருந்து சரிதத்தை சிந்திப்போம். ஐயா அம்மாவுடைய பொன்னான மலர் பாதங்களையும் வணங்கி கொண்டு அத்துணை அடியவர்களையும் மனமொழி மெய்யால மாத்ருபூதேஸ்வரோட திருவருளாலையும் தாயுமான திருவருளாலையும் இங்கு சென்னையிலே விற்றிருக்கின்ற ஒற்றியூர் பெருமான் திருவருளாலும் அத்துணை அடியவர்களையும் மனமொழி மெய்யால வணங்கிக்கிறேன். தயவு செய்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி செய்து மற்றவர்களும் உய்யும்படி அருள் பண்ணுங்க ஐயா. அனைத்து பேர்த்தையும் வணங்கிக்கிறேன் சாமி. எல்லா மக்களும் உய்வு பெறணும் தான் அடியேன் வந்து இந்த பதிவு போடுறேன். அடியார்கள் மட்டும் பார்த்து உய்வதற்காக அல்ல, மக்களும் இதனை கேட்டு உய்வு பெற வேண்டும் என்பது அடியனுடைய விருப்பம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம்.